ஒரு வீடியோவில் பூட்டானை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம். இன்றைக்கி அது எந்த நிலைமையில இருக்குது, எந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க, யார் யாரெல்லாம் இங்கே வந்தாங்க, எத்தனை தரம் வந்தாங்க, பாரத பிரதமர் அங்கே போனது எல்லாம் கொஞ்சம் பார்த்து ஒரு மாதிரி வந்தது. இப்போ அடுத்ததாக இந்த வீடியோவில் எதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, நேபாள் அப்படிங்கிற நாட்டை பற்றி. இமயமலையில் மேலே இருக்குது, பீகாருக்கு மேலே இருக்கும். போரஸ் பார்டர், பீகாருக்கும் நேபாளுக்கும் இந்தியா இதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே ஒன்றுமே வேலியே கிடையாது, யார் வேணா போகலாம் வரலாம். இங்கே குறிப்பாக வந்து உத்தராகண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேதார்நாத், பத்ரிநாத், இந்த சார்தாம்ல கங்கோத்ரி, யமுனோத்ரி, அங்கெல்லாம் வந்து கூலி மூட்டையை சுமந்துக்கிட்டு வர்றதுக்கு வந்து நேபாளிஸ் தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. அவங்க ஒரு கூடை வச்சிருப்பாங்க, அதில் பெரியவங்களையும் உட்கார வச்சு, பெரியவங்க வயசானவங்களெல்லாம் உட்கார வச்சு, குழந்தைகளை அவங்களெல்லாம் மலை மேலே ஏற்றி கொண்டு போவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. அது மாதிரி எல்லாமே நேபாளிஸ் தான். கூர்கா ரெஜிமெண்ட்டே இருக்குது நம்மக்கிட்ட ஆர்மியில், அது ஒன்று. ஸோ நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு வந்து எதை பற்றி அப்படின்னா சனாதன தர்மம், ஹிந்துவிசம், இந்து மதம் சார்ந்த தொடர்புகள். நேபாளில் ரெண்டு முக்கியமான இந்துக்களுக்கு முக்கியமான கோவில்கள் இருக்குது. ஒன்று வந்து பசுபதிநாத், இன்னொன்று வந்து முக்திநாத். அதுக்கப்புறம் அந்த கண்டகி நதியில் குளிக்கிறது வந்து புனித நீராடல் ரொம்ப விசேஷம் அப்படின்னு. இந்த கண்டகி நதியில தான் வந்து சாலக்கிராமன்றது கிடைக்கும். அதுக்கு பசுபதிநாத் வந்து சிவன், முக்திநாத் வந்து விஷ்ணு. பல தொடர்புகள், கலாச்சார பண்பாடு, மதம் சார்ந்த தொடர்புகள்லாம் நிறைய இருக்கு. நேபாள் ஒரு காலத்துல உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மன்னராட்சி தான் இருந்தது. ஞானேந்திரா அப்படிங்கிறவர் தான் இப்போ கடைசியா இருக்கக்கூடிய மன்னர். அவரே வந்து ஒப்புதல் கொடுத்தாரு, மக்களாட்சி வரட்டும், ஜனநாயகம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மிக மிக வருத்தமான செய்தி என்னன்னா, மக்களாட்சி அப்படிங்கிற போர்வையில வந்து ஜனநாயக ஆட்சிங்கிற போர்வையில நேபாளில் கம்யூனிஸ்டுகள் உள்ள வந்துட்டாங்க. அதுவும் மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்க வந்துட்டாங்க. நிறைய பார்ட்டி இருக்கு, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் நேபாள், அது இது எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம அந்த டீட்டெயில்குள்ள போவேணாம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் ஆட்சியில இருக்காங்க. இவங்க வந்து சைனாவோட மிக நெருக்கமான தொடர்புல இருக்கிறவங்க. அடிக்கடி சைனாவோட தான் நல்லுறவு வச்சிருக்காங்க. அதுக்கு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா இந்த கம்யூனிஸ்டுகள் பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு பார்க்கணும் அப்படின்னாக்கா, இந்தியாவினுடைய பகுதியான காலாபாணி இந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் வந்து எங்களோடது அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் அதை வந்து நேபாளில் இருக்கிற மாதிரி தங்களுடைய கரன்சி நோட்ல அச்சடிக்கிறது, இதை மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து சைனாவினுடைய தூண்டுதல்னால செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியா சைனா நேபாள் பார்டர்ல வந்து இண்டோ நேபாள் பார்டர், அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா பல வில்லேஜஸ்ல, அந்த வில்லேஜஸ்லாம் சைனீஸை குடியமர்த்திருக்காங்க. சைனீஸ் லாங்குவேஜை வந்து முக்கியமா கற்றுக் கொடுக்குறாங்க. இங்க நம்ம வந்து நம்ம நாட்டு மொழியை கத்துக்கிறதுக்கே இது பண்றோம். அங்க பாருங்க, நேபாளில் வந்து கம்யூனிஸ்ட் வந்து மேண்ட்ரின் மொழியை வந்து நேபாளி ஸ்கூல்ல, நேபாளில் இருக்கிற ஸ்கூல்ல எல்லாம் கற்றுக் கொடுக்கணும்னு ஒரு மாதிரி கட்டாயமா கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நீங்க பார்த்து படிக்கலாம், ஆனா தெரிஞ்சிருக்கும். ஓகே, சி இதெல்லாம் தான் ஒரு சின்ன பேக்ரவுண்டு. ரொம்ப சின்ன நாடு, மலை நாடு, எல்லாரும் ஒன்றும் வசதியும் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதாவது இந்த பெட்ரோல் டீசல் போன்ற எல்லாமே இங்கே இந்தியாவிலேருந்து தான் போகணும். கூட நடுவில் சில சமயம் நிறுத்த போகிறோம், இந்த மாதிரி நீங்கள் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக செயல்பட்டால் நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படின்லாம் இது வந்தது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சுமூகமாக போயிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஆனாலும் வந்து நேபாள் வந்து இந்தியாவுக்கு, அதாவது ஆட்சியில இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நேபாள் மன்னரோ நேபாள் ஆர்மியோ நேபாள் மக்களோ இந்தியாவுக்கு எதிராக செயல்படவே இல்லை. ஏதோ ஒரு மயக்கத்துல, அதான் அந்த பேச்சு இருக்கு இல்லையா, பாலிட்டிஷியன்ஸினுடைய மிக மிக முக்கியமான ஆயுதம் எது அப்படின்னா அப்படியே மகுடி மாதிரி மயக்கி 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 பேசுறது தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதுவும் கம்யூனிஸ்ட்னா கேட்கவே வேணாம், அப்படியே பயங்கரமா பேசுவாங்க, எங்கெங்கெல்லாமோ போவாங்க, ஷெகுவாரா போவாங்க, அதுக்கப்புறம் இங்க வியட்நாமுக்கு போவாங்க, ஹோசி மின் அவரை பத்தி பேசுவாங்க. ஏன்னா இந்தியாவில என்ன பண்ண போறோம்னா அதை பத்தி பேச மாட்டாங்க அவங்களுக்கு, ஏன்னா ஒன்றும் முடியாது அவங்களால. எல்லாம் வந்து உட்டோப்பியன் தியரி எல்லாம் கனவு உலகத்துல இருக்கக்கூடிய ஆட்சி நடத்துறவங்க தானே அவங்க. அது மாதிரி உலகம் ஃபுல்லும் ஃபெயிலியரும் ஆயிடுச்சு, இருந்தாலும் விடாம இருக்காங்க சில பேர். நேபாளில் அந்த மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட். இதுல வேடிக்கை என்னன்னா சைனாலேயே கம்யூனிசம் கிடையாது, சிசிபி அப்படின்னு சொல்லுவாங்க, கம்யூனிஸ்ட் சைனீஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க தான் இருக்காங்க ஆட்சியில். ஆனா அங்க கம்யூனிசம் கிடையாது, இங்க தான் இருக்கு. அங்க வந்து என்னன்னா டிக்டேட்டர்ஷிப், மக்கள் அடக்குமுறை, அதெல்லாம் நடந்துருக்கு. சரி, இப்ப நான் எந்த முக்கியமான விஷயத்தை, எப்படி பூட்டான்ல ஒரு நிலைமை திரும்பி இந்தியாவுக்கு ஆதரவாகவோ இல்லை இந்தியாவினுடைய அடுத்த மாநிலமாகவே மாறக்கூடிய, அதாவது சிக்கிம் எப்படி சேர்ந்ததோ அது மாதிரி அதை எல்லாத்தையும் அந்த வீடியோல பார்த்தோம். இப்ப வந்து நேபாள் இந்தியாவோட சேர போறதை பத்தி நான் பேச போறது இல்லை, அதுக்கான சாத்தியக்கூறுகள் பிற்காலத்துல வருமா அதை பத்தி தெரியாது. ஆனா எதை பத்தி முக்கியமா பேச போறேன்னா, டிசம்பர் 2023 இருந்தே பல விதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ப்ரொசஷன் சொல்லக்கூடிய அதாவது ஊர்வலங்கள், இதெல்லாம் வந்து நேபாள் மக்களால அடிக்கடி நடந்துகிட்டு அநேகமா மாசம் மாசம் நடக்குது. எதை பத்தி அவங்க அந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள்லாம் போறாங்க அப்படின்னா, அந்த பேனரை வச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எங்களுக்கு திருப்பி மன்னராட்சி வேணும் அப்படிங்கிறாங்க. முக்கியமான இது பாயிண்ட், அது மீண்டும் மன்னராட்சி வேண்டும், நாங்க அதுல சுகமா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நேபாள் வந்து நேபாள் மக்களுக்கு இதை வந்து நீங்க வந்து இந்து ராஷ்டிரமா நாடாக அறிவிக்க வேண்டும். இருந்த ஒரே இந்து நாடு நேபாள் தான் உலக வரைபடத்திலேயே. அதையுமே இந்த கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்து அதை கெடுத்து குட்டுச்சோறு பண்ணி செக்யூலர் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இப்ப மக்கள் வந்து அந்த செக்யூலர் கிடையாது, அதை தூக்கி எறிங்க அப்படின்னு சொல்லதோட நிக்காம நேபாளை விட்டு ஒவ்வொரு இஸ்லாமியரும் விரட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அவங்களாலதான் இந்த பிரச்சனை வருது நேபாளில். அதனால ஹிந்துக்கள் மிகப்பெரிய அளவு பாதிப்புக்கு உள்ளாராங்க, அவதிப்படுறாங்க. அதனால எல்லா இஸ்லாமியர்களையும் நேபாளில இருந்து வெளியே அனுப்பிடணும், இந்த நாட்டை இந்து நாடுன்னு அறிவிக்கணும். இதுதான் அவங்களுடைய போராட்டத்தினுடைய முக்கியமான கொள்கைகள். அதை தான் அவங்க பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அடிக்கடி செய்யறாங்க. இப்ப சமீபத்துல ஜனவரி 25 கூட அதை செஞ்சிருக்காங்க அந்த போராட்டங்களை. ஆனால் எப்பவும் வழக்கம் போல எந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரிலையும் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி ஆட்சியாளர்களுக்கு வர எதிர்ப்பு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ இல்ல ஊர்வலங்களோ அதையெல்லாம் அப்படியே அமைக்கிடுவாங்க. ஒரு நியூஸ் கூட வெளியே வராது. ஆனாலும் எப்படி வருது அப்படின்னா சில சமூக வலைதளங்கள் மூலமா வருது, அதையும் நம்ம பார்க்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் இந்த யூஎஸ் எய்டு, அதை பத்தி 2-3 வீடியோல நம்ம பார்த்துட்டோம். அந்த யூஎஸ் எய்டும் நேபாளில் பெருமளவுல வெடிச்சிருக்கு. என்ன மாதிரி வெடிச்சிருக்குன்னா, நீங்க பாருங்க, அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா $20 மில்லியன் வந்து பிசிக்கல் ஃப்ரீடமா, ஓகே, அதாவது நிதி மேலாண்மை மற்றும் இது சுதந்திரம், அதுக்காக USAID இருந்து $20 மில்லியன் கொடுத்தாங்க. என்ன கூடாது. அதை விட இன்னொரு மோசமான ஒரு முன்னெடுப்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா $19 மில்லியன் வந்து கிளைமேட் சேஞ்ச், அமெரிக்கால இருக்கிற USAID வந்து டீப் ஸ்டேட்னால இங்க கொடுக்கப்பட்டிருக்கு $19 மில்லியன். அது என்ன அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. யாருக்கு சுற்றுச்சூழல்? அமெரிக்காவுக்கு சுற்றுச்சூழல்னா ரொம்ப முக்கியம், அதை நீங்க பாதுகாக்கணும். 12,000 கிலோமீட்டர் இருக்கு நேபாளில இருந்து அமெரிக்கா. 12,000 கிலோமீட்டர் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு அக்கறை பாருங்க நேபாள் மேல. நிஜமாவே பாராட்டப்பட வேண்டியதுதான் அது. அந்த USAID மக்கள் வந்து எவ்வளவு தூரத்துல நீங்க எங்க வேணாலும் இருங்க, சந்திரன்ல இருங்க, சந்திராயன்ல இருங்க, எங்க வேணா இருங்க, ஆனா நாங்க வந்து உங்க நாட்டினுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த USAID வந்து தோண்டி கொடைஞ்சு எடுத்தாரு எலான் மஸ்க். நான் திருப்பி இங்கேயும் ஒரு தடவை சொல்லிடுறேன், ஏதோ எலான் மஸ்கை வந்து நான் ரொம்ப ப்ரைஸ் பண்றதா நினைக்காதீங்க, தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எலான் மஸ்க் என்ன பொறுத்த என்னுடைய பார்வையில அவருடைய இதெல்லாம் படிக்கிற பார்க்கும்போது அவரு தான் இன்னைக்கு நியூ டீப் ஸ்டேட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவருடைய விஷயங்கள் என்னைக்கு வெளியே வருதுன்னு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் நியூ டீப் ஸ்டேட், அதை நல்லா ஞாபகம் வச்சு. சரி, ஆனா சார் அவரால் ஆபத்து வருமானம் நமக்கு வராது, மற்ற கண்ட்ரிக்கு தான் வரும், நமக்கு அவ்வளவா வராது. ஒரு அளவுக்கு பாதிப்பு இருக்கும். ஆனா ஏற்கனவே இருந்த டீப் ஸ்டேட் இருக்கு பாருங்க, ஐயோ அந்த மாதிரி மோசமான இது, அந்த நிலைமை இந்தியாவுக்கு இனிமே வரவே வரவே வராது. ஏன்னா ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் ஒரு மாதிரி நல்லுறவு சார், டாரிஃப் அது இதெல்லாம் அது அடுத்த பிரச்சனை, நான் முதலே சொல்லிட்டேன், அதை பத்தி வேற விஷயமா பேசி போறோம். சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா இந்த எலான் மஸ்கை தூண்டி எடுத்ததுல கடைசியில என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா கடவுள் மறுப்பாளர் கொள்கையை வந்து நேபாளில விதைச்சிருக்காங்க. இந்துத்துவாவை அழிச்சிடணும்ன்ற முதல் நோக்கமே அதுதான், பணம் கொடுத்து இது பண்ணதுக்கெல்லாம். இதெல்லாம் அங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஏற்கனவே நம்ம நிறைய பாக்குறோம். இந்த மாதிரி மிஷனரிஸ் எல்லாம் பண்ணாத அட்டகாசம் கிடையாது. உலகத்தையே வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி இதுல கொண்டு வந்து நிறுத்தணும்னு பாக்குறாங்க. அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர் என்னடான்னா கஸ்வா ஏ ஹிந்த் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. யாரு வின் பண்ண போறாங்கன்னு தெரியாது. கடைசியில எனக்கு என்னமோ சனாதனம் தான் கடைசியில அவங்கள மாத்தி இங்க கொண்டு வருமோன்னு தெரியுது. சரி, இப்ப வந்து பார்த்தோம்னா இந்த இதெல்லாம் நியூஸ்லாம் வந்து இதை வந்து கம்யூனிஸ்ட் வந்து அந்த 20 + 19 39 மில்லியன் டாலரையும் நல்லா சாப்பிட்டு இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, அதை கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு பரப்புரையெல்லாம் செஞ்சு ஒரு மாதிரி மயக்க நிலைமையில கொண்டு வந்து வச்சதுல அதோட இல்லாம என்ன ஆச்சுன்னாக்க நிறைய கரப்ஷன். கம்யூனிஸ்ட்ல வந்து கரப்ஷனுங்கிறது வந்து நம்ம வெளியில தான் ஒன்றும் தெரியாது, உள்ளுக்குள்ள எக்கச்சக்கமா இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, கேரளாவில் நீங்க பாத்தீங்கன்னாக்கா தங்கம் கடத்திட்டு வந்தாங்க, அதை பத்தி யாராவது பேசுறாங்களா? பத்தி யோசிச்சு பாருங்க, யாராவது பேசுறாங்களா அதை பத்தி? ஒரு பிரபலமான ஒரு நடிகை மாதிரி அவங்க தான் கடத்திட்டு வந்திருக்காங்க, அவங்க தான் அதுல ஃபுல்லா இருக்காங்க. அதை பத்தி யாராவது பேசுறோமா? கிடையவே கிடையாது. அதே மாதிரிதான் எல்லாமே மறக்கடிக்கப்படும், மழுங்கடிக்கப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்து புதுசு புதுசா இஷ்யூ வேணுட்டே கொண்டு வருவாங்க. தர்மேந்திர பிரதான் வந்து ஒரு இஷ்யூ சொல்லிட்டாரு, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு உடனே உடனே வந்து போட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஆட்சியில இருக்கிற அரசு வந்து அவங்களுடைய IT wing வந்து பிரமாதமா அவர் அங்க சொல்லி வந்து வாய மூடல, அதுக்குள்ள இங்க வந்து போட்டாங்க தமிழர்களுக்கு அவமானம்னு. ஆக்சுவலா அவர் சொன்னது ஆட்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க, தமிழர்களை வஞ்சித்துட்டாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி, அதை விடுங்க. அடுத்த பிரச்சனை, பல பேர் கேக்குறாங்க, சார் நடுவில் நடுவில் இது மாதிரிலாம் ஏன் பேசுறீங்க அப்படின்னு. இதெல்லாம் விஷயங்கள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஒரு ஹோல்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹோலிஸ்டிக் வே ஆஃப் இது நமக்கு எதிர்த்து என்ன நடக்குதுங்கிறத பாத்துக்க முடியும். அப்பப்போ இதை ஞாபகப்படுத்தணும். ஏன்னா திருப்பியும் டீவியேஷன் வர பாருங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் அடிக்கடி என்ன சொல்றேன், if you forget history you will lose your geography. இப்ப அந்த ஒரு உதாரணம் சொன்னா, திருப்பரங்குன்றம் நம்ம கையில இருந்து போறதுக்கு இருந்ததா இல்லையா? எந்த ஹிஸ்டரியை மறந்துட்டோம்? அறுபடை வீடுல முதல் வீடு அதுதான் அப்படிங்கிற ஹிஸ்டரியை நம்ம மறந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் அது எல்லாரும் இல்ல இல்லப்பா இதுதான் நம்ம ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லி அதை மீட் எடுத்திருக்கோம். அதனால ஜாகிரபி போயிடும், ஹிஸ்டரியை மறந்துடக்கூடாது நம்ம. சரி, அடுத்தது இந்த விஷயத்துக்கு. ஸோ இந்த நேபாள் மக்கள் எல்லாம் வந்து என்னாச்சுன்னா, ஒரு நலனும் கிடையாது, ஒரு திட்டங்களும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதனால அவங்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்ற வெறுப்பினுடைய விளிம்புக்கு போயிட்டாங்க. இப்ப அதனால போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கா. இதுல ஒரு நேபாள் எம்பி வேற என்ன சொல்லியிருக்காரு, இந்து ராஷ்டிரத்தை வந்து கிறிஸ்துவ ராஜ்யமாகவோ இல்ல இஸ்லாமியர் நாடாகவோ நேபாள மாத்துறதுக்கு பாக்குறாங்க, கோவில்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அந்த எம்பி என்ன சொல்றாருன்னா, இந்தியா சும்மா விட்டுடுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி பப்ளிக்ல சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, வந்ததுதான், திருப்பி நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ அவர் அந்த பப்ளிக்ல அந்த மாதிரி ஒரு நியூஸ் எழுப்பியிருக்காரு. சரி, இது இருக்கட்டும். இப்ப என்ன சார் ஆச்சு, எந்த நிலைமையில இருக்குன்னாக்க, நேபாளினுடைய ஆர்மி சீஃப் அசோக் ராஜ் சிங்டெல் இவர் வந்து இப்ப சடனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, நேபாள் நாட்டுல நடக்கிறது எதுவுமே சரியில்லை, ஏதோ சில ஆபத்துகள் வந்துகிட்டு இருக்கு, நானும் பாக்குறேன், மக்கள் வெறுப்புல விளிம்புல வந்து நிக்கிறாங்க, நல்லா சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க, நல்லா தயவு செஞ்சு சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அந்த ஆர்மி சீஃப் என்ன சொல்றாரு, நேபாள் ஆர்மி சீஃப், நேபாளினுடைய ஆர்மி வந்து மக்களுக்காக இருக்கிற ஆர்மி, ஆட்சியாளர்களுக்காக இருக்கிற ஆர்மி கிடையாது. அதனால மக்கள் விருப்பம் எதுவோ அதன்படிதான் நேபாளினுடைய ஆர்மி செயல்படும். மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மாசம் மாசம் ஏதாவது ஒரு இதுக்காக ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் வந்து ஊர்வலங்களும் போறாங்க. அதுல அவங்க முக்கியமா சொல்லக்கூடிய 3 பாயிண்ட் முன்னாடி சொன்னதுதான். இது மன்னராட்சி திரும்பி வரணும், இந்து ராஷ்டிரம் அப்படின்றத அனுபவிக்கணும், செக்யூலர் கிடையாதுன்னு சொல்லணும், மூணாவது பாயிண்ட். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற இஸ்லாமியர்லாம் வெளியேற்றணும்னு சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் ஆட்சி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க, அஞ்சாவது பாயிண்ட். அதனால இந்த ஆர்மி மக்களுடைய உணர்வுகளுக்கும் அவங்களுடைய எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய மக்கள் ஆர்மியா தான் இருக்கு, நான் உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன் அப்படின்னு இது மாதிரி சொல்லிட்டு, கம்யூனிஸ்ட் வந்து தண்டம் வேஸ்ட், ஒரே கரப்ஷன், ஒரே ஊழல், தாங்க முடியாத அளவுக்கு அது போயிடுச்சு, அதனாலதான் மக்கள் வெறுப்படைஞ்சிருக்காங்க, ரெடியா இருங்க, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பின்னாடி எனக்கு வந்து நான் சொல்லலைன்னு நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு. இதை வந்து நான் எதேச்சா ஜெனரல் ஜிடி பக்ஷின்னு ஒருத்தர் இருக்காரு, ஃபாலோ பண்ணுவார், நிறைய மெசேஜ் போடுவாரு, நல்லா இருக்குன்னு சொல்லுவார். என்ன அவருடைய தளத்தை நான் ஃபாலோ பண்ணேன். அவர் இப்பதான் ஒரு 8-10 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நேபாள் ஆர்மி சீஃப் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு. இதுக்கு நடுவுல நம்ம எதெல்லாம் பாக்குறோம் அப்படின்னா நல்லா நினைச்சு பாருங்க. நேபாள் அரச குடும்பம் இந்தியாவோட கனெக்ஷன் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க மத்திய பிரதேசில் இருக்கிற ஒரு ராணியை தான், அரச குடும்பத்தாரை தான், ராணியை தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது ஒண்ணு இருக்கு. என்ன அந்த அரச குடும்பம் ஞானேந்திரான்னு இப்ப இருக்கிறவர். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா அந்த அரச குடும்பத்துக்கு வந்து கோரக்பூர் அப்படின்ற இடத்துல கோரக்நாத் மடம், இந்த கோரக்நாத் மடத்தினுடைய தலைவராக தான் யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் இருந்தார். கோரக்பூர்ல இருக்கக்கூடிய கோரக்நாத் மடத்துக்கு அந்த நேபாளில் இருக்கிற ராயல் அரச பரம்பரை ஃபேமிலி இருக்குங்களா, அவங்க அதுக்கு மரியாதை செய்வாங்க. அவங்களுடைய அந்த மடத்தை சார்ந்தவங்க அடிக்கடி இந்தியா வந்து அங்க வந்து எல்லாம் சேவிச்சுட்டு அவங்களுக்கு மரியாதை எல்லாம் செஞ்சுட்டு போவாங்க.
முன்னாள் அரசர் ஞானேந்திரா நேபாளுக்கு 9ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு திரும்பி வந்திருக்காரு. மக்கள் பயங்கர குதூகலமா வரவேற்றிருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன்னராட்சி தான் திரும்பி வரணும், இந்த ரிப்பப்ளிக்கு செக்யூலர் இந்த ஆட்சியெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
அந்த அரசு. இதை தவிர என்ன பண்ணா ஆர்மி சீஃப், அதை தவிர வந்து இந்த அரச குடும்பத்தார்கள் எல்லாரும் கும்பமேளாவுக்கு வந்திருக்காங்க. வந்து அதெல்லாம் அந்த மாதிரி சடங்குகள்லாம் எல்லாம் புனித நீராட்டெல்லாம் அமிர்த ஸ்நான் சொல்லக்கூடியதெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 6 எக்ஸ் ஆர்மி ஜெனரல்ஸ் எல்லாம் நல்ல பெரிய பொசிஷன்ல இருந்து ரிட்டையர் ஆனோம். அதுல வந்து 6 பேர் நாங்க பசுபதிநாத்துக்கு வந்து சிவனை வழிபட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி, சிவனை வழிபட்டுட்டு வர வேண்டியதானே. அங்க சீஃப் பார்த்திருக்காங்க, நேபாள் ஆர்மி சீஃபை பார்த்து ஏதோ சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு.
இந்தியாவிலிருந்து 6 senior army officer, chief of army அவங்க எல்லாமே அங்க போயிருக்காங்க, நேபாளுக்கு போயிருக்காங்க. முதல்ல சொல்லப்பட்ட காரணம் வந்து பசுபதிநாத் கோவில்ல நாங்க சிவனை தரிசனம் பண்ண போறோம்னு. அதுக்கப்புறமா பார்த்தாக்கா அவங்க வந்து ஆர்மி டே பரேட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக பங்கெடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது, கொஞ்சம் கொஞ்சமா நியூஸ் இப்ப வெளியே வருது, அவர் நேபாள் ஆர்மி சீஃபையும் பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த ஆர்மி சீஃப் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு.
அதுல பாருங்க, அந்த சிக்கந்தர் யாரு அதை மறந்துட்டோம். அதுக்கப்புறம் குமார கம்பனன் யாரு அவரை மறந்துட்டோம். ஆக மொத்தம் நம்ம மறதியை வந்து அவங்க சாதகமா எடுத்துக்கிட்டு மலையையே மலைமொழிங்கி மகாதேவன் வாங்கல, அந்த மாதிரி பார்த்துருக்காங்க. எல்லா வேலை காப்பாத்திட்டான்னு வச்சுக்கோங்க. அது எதனாலனா பல பேர் அந்த ஹிஸ்டரியை ஞாபகம் வச்சுட்டு மீட்டெடுத்து மற்றவங்களுக்கும் சொல்லிருக்கிறதுனால தான் அது மாதிரி செய்ய முடிஞ்சுது, நம்மளால மீட்டெடுக்க முடிஞ்சுது. ஸோ அரச புரசலா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நேபாள் வெகு சீக்கிரத்துல இந்து நாடாக அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிறதும், இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்குங்கிறதும், இதுக்கு ஒருவேளை பின்புலத்துல இந்தியாவே இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் நமக்கு கொடுக்குது. இந்த ஆர்மி சீஃப் கொடுத்திருக்கிற எச்சரிக்கை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. பங்களாதேஷ்ல வந்து அந்த வக்கார் உஸ்ஸமான் சொன்னார்ல, நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுறேன்னு யூனுஸுக்கு இன்டைரக்டா ஒரு எச்சரிக்கை விடுத்தாரு பாருங்க, அந்த மாதிரியே கிட்டத்தட்ட இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிற ஆபத்துகள் ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் நமக்கு இருக்கக்கூடிய த்ரெட் அப்படிங்கிறத வந்து நம்ம அட்வான்டேஜா மாத்திக்கிட்டு வரோம். அது யாரால அப்படின்னா இந்த பாரத பிரதமர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 2 டன் சந்தனம் கட்டை கொடுத்துருக்காரு பசுபதிநாத் கோயிலுக்கு. அது மாதிரி அது ரொம்ப ரேர் அதெல்லாம். ஸோ கல்ச்சரலா இணைந்து இருந்த கண்ட்ரியை இந்த கம்யூனிஸ்டுகள் அப்படின்னா சைனாவோட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி களவாணித்தனம் பண்ணி சிதைச்சிட்டாங்க. அதை மீட் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கு பல செய்திகளை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தெரியுது அப்படின்னு. ஸோ வழக்கம் போல் என்னுடைய ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, மெம்பராகவும் சேர்ந்துருங்க. மிக்க நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.